தாங்க முடியாத வலி என்றால் அழுது விடுங்கள். ஆனால் அழுது கொண்டே இருக்காதீர்கள். அது மனதில் இருக்கும் தன்னம்பிக்கை ஒளியை அணைத்துவிடும். உன் கோபத்தை தூண்டி பேச வைத்து நம்மை குற்றவாளியாக்கும் பிரியமானவர்களுக்கு அமைதியை மட்டும் பரிசாக அளிப்பதே சிறந்தது. ஓரிடத்தில் நீ நிராகரிக்கப்பட்டால் சோர்ந்து போகாதே. முயற்சி செய், பயிற்சி செய்து கொண்டே இரு. யாரும் நிராகரிக்க முடியாத இடத்திற்கு முன்னேறு. உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஒரு மகிழ்ச்சியை ஒளித்து வைத்திருக்கிறது. ஒரு தவறை தெரிந்து கொண்டுதான் செய்கிறாய் என்றால் அந்த பாவக்கணக்கை அனுபவிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். இன்று ஒருவரை சாமர்த்தியமாக ஏமாற்றிவிட்டோம் என்று கர்வம் கொள்ளாதே. நாளை நீயும் அதே விஷயத்திற்காக ஏமாற்றப்படுவாய். அனைவரிடத்திலும் அன்பாக இருப்போம். அனைவருக்கும் ஆறுதல் சொல்வோம். இருப்பதை பகிர்ந்து வாழ்வோம். இன்று நமக்கு, நாளை வேறொருவருக்கு. எல்லாம் கடந்து போகும். பிறர் கேலி செய்கிறார்கள் என்று பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று பார். அவர்கள் அதே இடத்தில் நின்று வேறொருவரை கேலி செய்து கொண்டுதான் இருப்பார்கள். எப்பொழுதும் எதன் மீதும் அதிக ஆசை வைக்காதே. அதுவே விஷமாக மாறி உன்னையே அழித்துவிடும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடா முயற்சியினால்தான். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதி இருந்தால் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில். உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி நடந்து கொள்ளாதே. அந்த கண்ணீர் துளிகள் பாவத்தின் கணக்கில் சேர்ந்துவிடும். மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே. மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. உயிரற்ற மீன் நீர் போகும் பாதையில் போகும். உயிருள்ள மீன் எதிர்நீச்சல் போடும். மனமும் மதியும் உனக்கு படைத்தது. வாழ்க்கை எனும் கடலில் எதிர்நீச்சல் போட நீர் போகும் பாதையில் போவதற்கல்ல. யாராவது எதையாவது உளறினால் அதையெல்லாம் நினைத்து கொண்டிருந்தால் நான் தருகின்ற எல்லையில்லாத ஆனந்தத்தை எப்போதுதான் உள்ளபடி நீ அனுபவிப்பாய்? உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இரு.
உன் சுமையெல்லாம் என்மேல் இறக்கி வை. தர்மம் அதர்மம் இரண்டுக்கும் பொறுப்பாளி நானே. நீ என்றும் என்னையே ஒரு புகலிடமாக கொண்டு உன் கடமையை மட்டும் செய். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. உறவாக வருபவர்கள் எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிபோக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் நீ மட்டுமே உனக்கு துணை. எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டதே எளிமையான வாழ்க்கை. கூறப்பட வேண்டிய நன்றியும் கேட்கப்பட வேண்டிய மன்னிப்பும் தாமதிக்காமல் செய்ய வேண்டியவை. உனது கற்பனையை முதலீடாக நீ முன்வைத்தால் அது உனக்கு வாழ்க்கையில் பல வெற்றிகளை தேடித்தரும். நம் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். உலகில் நாம் விரும்பும் அத்தனையும் இருமுறைதான் அழகாக தெரியும். ஒன்று அடைவதற்கு முன்பு, இரண்டு இழந்ததற்கு பின்பு. நீ நல்லவனாக இருந்தும் உலகமே உன்னை குறை சொன்னாலும் சோர்வடைந்து விடாதே. கண்டு கொள்ளாமல் கடந்து செல். திரும்பி பார்த்தால் குறை சொன்னவர்கள் அதே இடத்தில்தான் இருப்பார்கள்.